தினமும் நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் புற்றுநோயை தவிர்க்கலாம், இரத்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம், மாரடைப்பு வராமல் தடுக்கலாம், ஆண்மை அதிகரிக்கும். என்னை தினமும் பச்சையாக சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை திறனை அதிகரிப்பேன், கொலஸ்ட்ராலை குறைப்பேன், முகம் பொலிவு பெறச் செய்வேன், குடல் புண்களை ஆற்றுவேன், உங்களை என்றும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக் கொள்வேன், இதய நோய்கள் வராமல் பாதுகாப்பேன். என்னை சாப்பிட்டு நோயின்றி வாழுங்கள். என்னை சாப்பிட்டு நோயின்றி வாழுங்கள். சத்துக்கள் நிறைந்த கருணை கிழங்கு புளிக்குழம்பு செய்ய கருணை கிழங்குகளை வேக வைத்து தோலுரித்து கட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் ஆமணக்கெண்ணெய், அரை ஸ்பூன் வெந்தயம், 20 சின்ன வெங்காயம், சிறிது கருவேப்பிலை, 2 பழுத்த தக்காளி, 10 பூண்டு பற்கள் சேர்த்து நன்றாக வதக்கிவிடவும். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து லெமன் சைஸ் புளியை கரைத்து அதனுடன் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அரிசி கலைந்த நீரையும் சேர்த்து 5 நிமிடம் நன்கு கொதித்தவுடன் கட் பண்ணி வைத்திருக்கும் கருணை கிழங்கையும் சேர்த்து 5 நிமிடம் கொதிக்கவிட்டு இறக்கி பரிமாறவும். ஒரு கைப்பிடி முருங்கை கீரையுடன் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து வதக்கி மிளகு சீரக பொடி சேர்த்து சூடான சாதத்தில் பிசைந்து தினமும் சாப்பிட ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். அரிசி கழுவிய நீரில் கிழங்குகளை வேக வைத்தால் கிழங்குகள் சீக்கிரம் வெந்துவிடும், ருசியாகவும் இருக்கும். தினமும் சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் செய்யவும், கொலஸ்ட்ராலை குறைக்கவும், இரத்தத்தை சுத்தப்படுத்தி இதயத்தில் மாரடைப்பு வராமல் பாதுகாக்கவும், மூல நோய் வராமல் காக்கவும், முதுகுவலி, இடுப்பு வலி, மூட்டு வலி வராமல் பாதுகாக்கும். என்னிடம் விட்டமின் சி சத்து அதிகமாக இருப்பதால் உங்கள் எலும்புகளையும் பற்களையும் உறுதியாக்குவேன். இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பேன். உடல் எடையை குறைக்க செய்வேன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பேன். வயிற்று புண்ணை ஆற்றி மலச்சிக்கலை நீக்குவேன். புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுவேன். உங்கள் மேனியை பொலிவடையச் செய்வேன். இன்னும் பல நன்மைகளை தரும். என்னை தினமும் சாப்பிடுங்கள். நோயின்றி மகிழ்ச்சியாக வாழுங்கள். சுவையான தேங்காய் சட்னி செய்ய காரத்திற்கு 5 வரமிளகாய், ஒரு மூடி தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை, 3 பல் பூண்டு உப்பு இவைகளை மிக்சி ஜாரில் சேர்த்து நன்றாக அரைத்து தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிந்தவுடன் கருவேப்பிலை பெருங்காயத்தூள் சேர்த்து சட்னியில் சேர்த்து விடுங்கள். தேங்காய் சட்னியின் ருசி மேலும் கூடுதலாக கிடைக்கும். சுவைத்து மகிழுங்கள்.
என்னை தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தை சுத்தப்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பேன். என்னிடம் கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதால் உங்கள் எலும்புகளை உறுதியாக்குவேன். உங்கள் தலைமுடியை கருமையாக்கி என்றும் இளமையுடன் வைத்திருப்பேன். இன்னும் பல நன்மைகளை தரும் என்னை ஏதாவது ஒரு வகையில் உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவேன். மூளையின் செயல்திறனை அதிகரிப்பேன். மலச்சிக்கலை அகற்றுவேன். ஞாபக சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பேன். புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பேன். இன்னும் பல நோய்கள் வராமல் உங்களை பாதுகாப்பேன். கிழங்கு வகைகளை வேக வைக்கும் போது அரிசி கலைந்த இரண்டாவது தண்ணீரில் வேக வைத்தால் ருசியாகவும் சீக்கிரமும் வெந்துவிடும். சாம்பார் சுவையாகவும் நீண்ட நேரம் கெடாமல் இருக்கவும் பருப்பு வேக வைக்கும் போது 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வேக வைத்து சாம்பார் வைத்து பாருங்கள். இட்லி மிருதுவாகவும் தோசை கிறிஸ்பியாகவும் கிடைக்க இட்லி மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து இட்லி செய்து பாருங்கள். மிருதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். சுவைத்து மகிழுங்கள். சுவையான வெங்காய சட்னி செய்ய ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து இரண்டும் பொரிந்தவுடன் பெரிய வெங்காயம் 2, பழுத்த தக்காளி 2, காரத்திற்கு 4 பச்சை மிளகாய் ஆகியவற்றை சிறிய துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்து வதக்கவும். வதங்கியவுடன் சிறிது கருவேப்பிலை சேர்த்து வதக்கி அதனுடன் சிறிது கொத்தமல்லி தழை சேர்த்து வதக்கி ஆற வைத்து மிக்சியில் அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சட்னியை தாளிக்க தேவையில்லை. விருப்பம் இருந்தால் தாளித்தும் சாப்பிடலாம். செய்து சுவைத்து மகிழுங்கள். ஒரு கைப்பிடி முருங்கை கீரையுடன் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து வதக்கி மிளகு சீரக பொடி சேர்த்து சூடான சாதத்தில் பிசைந்து தினமும் சாப்பிட ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். இடியாப்பமாவில் நன்கு கொதிக்க வைத்த நீரை சேர்த்து பிசைந்து இடியாப்பம் செய்தால் இடியாப்பம் நீண்ட நேரம் மிருதுவாகவும் ருசியாகவும் இருக்கும். சாம்பார் தாளிக்கும் போது நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், வெந்தயம், சீரகம் சேர்த்து தாளித்தால் சாம்பார் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டு வந்தால் மூளை நன்கு செயல்படும், கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதிக நார்ச்சத்து கொண்டதால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். உடல் எடையை குறைக்கும். மன அழுத்தம், மனசோர்வு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். புற்றுநோய், இதய நோய் வராமல் பாதுகாக்கும். வரும் தீபாவளிக்கு பாசிப்பயிரில் உருண்டை செய்யும் போது அதனுடன் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் சேர்த்து உருண்டை செய்தால் மிகவும் ருசியாகவும் சத்தானதாகவும் இருக்கும். வாழைப்பழங்களில் மிகவும் இனிப்பானது கற்பூரவல்லி வாழைப்பழம். இந்த பழம் உடல் சூட்டை தணித்து உடலுக்கு தேவையான ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் கண்களுக்கு குளிர்ச்சியை தருகிறது.
புதினா தேநீர் அருந்துவதால் புத்துணர்ச்சி பெறலாம். புதினா இலைகளை சாப்பிட்டால் வாயில் துர்நாற்றம் இருக்காது. வாய்வு தொல்லையும் நீங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும். வரும் தீபாவளிக்கு முறுக்கு சுடும்போது 1 கிலோ மாவு, பச்சரிசி, 1/4 கிலோ உளுந்து. உளுந்தை வறுத்து மாவு பச்சரிசியுடன் சேர்த்து அரைத்து முறுக்கு சுட்டு பாருங்கள். சுவையோ சுவை. தீபாவளியை மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் கொண்டாடுங்கள். குழம்பு மிளகாய் தூள் அரைக்கும் போது 1/2 கிலோ நாட்டு மிளகாயுடன் 1/2 கிலோ காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைத்து வைத்துக்கொண்டு எல்லா வகையான குழம்புக்கும் சேர்த்து கொண்டால் குழம்பு நல்ல நிறமாகவும் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். ஒரு கைப்பிடி வரமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இரண்டையும் பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொடியை எந்த குழம்பில் சேர்த்தாலும் குழம்பு சுவையாகவும் மணமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். ஒரு பங்கு குலோப் ஜாமுன் மிக்சுடன் 1/4 பங்கு பால் சேர்த்து பிசைந்து குலோப் ஜாமுன் செய்தால் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய ஒரு கடாயில் எண்ணெய், உருளைக்கிழங்கு துண்டுகள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, சோம்புத்தூள், 20 பல் பூண்டு, கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து வறுத்து பாருங்கள். சுவையும் மணமும் கூடுதலாக கிடைக்கும். பூண்டு சேர்ப்பதனால் வாயு தொல்லையும் இருக்காது. பருப்புகளில் வண்டுகள் பூச்சிகள் வராமல் இருக்க பருப்புகளை வாங்கி வந்தவுடன் அதனை வெறும் கடாயில் லைட்டாக சூடேற்றி ஆற வைத்து கண்டெய்னர் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களுக்கு பூச்சிகள் வண்டுகள் வராது. இதுவரை என்னுடைய cooking tips and simple with healthy and tasty recipes பார்த்ததற்கு மிகவும் நன்றி நண்பர்களே. என்னுடைய சேனலுக்கு subscribe, hype, like and comment செய்துவிட்டு செல்லுங்கள். நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.